Tube Tamil வணக்கம். இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு புலம்பெயர்ந்து கடந்த நான்கு தசாப்த காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் இப்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அமைதியையும் இன்றைய புதிய அரசினுடைய கொள்கைகளையும் அடியொற்றி அவர்களால் நாடு திரும்ப முடியுமா? அவர்கள் இலங்கைக்கு திரும்புவார்களாக இருந்தால் அவர்களுக்கு வாழ்வாதார வசதிகள் அனைத்தையும் இலங்கை அரசாங்கம் செய்து கொடுக்கும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் அவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக இன்றைய வீரகேசரி வாரமலரில் ஒரு பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அதில் சந்திரகாசன் இளங்கோவன், சந்திரகாசன் என்பவர் முன்னாள் இலங்கை தமிழரசு கட்சி செல்வநாயகம் அவர்களுடைய மகன். இப்பொழுது சந்திரகாசன் இளங்கோவன் பேட்டியை வழங்கி இருக்கின்றார். இந்த இடத்தில் இப்பொழுது இந்தியாவில் ஒரு லட்சம் பேர் இலங்கை அகதிகள் இருக்கின்றார்கள். முகாம்களில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கின்றார்கள். முகாம்களுக்கு வெளியால் சுமார் ஐம்பதாயிரம் பேர் வரை இருக்கின்றார்கள். இவர்கள் இலங்கைக்கு திரும்புவார்களா என்றால் இப்போது இந்திய அரசு, இந்திய மாநில அரசுகளினுடைய கொள்கை காரணமாகவும் இலங்கை தமிழ் மக்களுக்கு வீடமைத்து கொடுத்தல், பல்கலைக்கழகங்களில் படிக்க அனுமதி போன்ற விவகாரங்களில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த நாட்டில் வாழ்கின்ற வாழ்க்கையில் அவர்கள் வேரோடி போய் இருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் ஐரோப்பா, கனடா, ஆஸ்திரேலியா என்று புலம்பெயர்ந்தாலும் இந்தியாவிற்குள் புலம்பெயர்ந்த மக்கள் சந்தித்த புயலும் சூறாவளிகளும் மிக பெரியது. அந்த சூறாவளிகளுக்குள்ளே வேரோடி ஒரு பூவரச மரம் போல உறுதிபட நிற்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வேர்களை பிடுங்கிக் கொண்டு மறுபடியும் தங்களுடைய தாய்நாடு வர முடியுமா, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்றால் அது சவால் தான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே தமிழக அரசினுடைய உதவிகள் அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கின்றது. தமிழக அரசு அவர்களுக்கான வீடுகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அதையெல்லாம் விட்டு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவதாக இருந்தால் இப்போது இருக்கின்ற வாழ்க்கை முறையையும் இனி வரப்போகின்ற வாழ்க்கை முறையையும் தராசில் போட்டு நிறுத்தால் வரப்போகின்ற இலங்கை வாழ்க்கை முறை அதைவிட ஒருபடி சிறப்பாக இருக்கின்றதா என்பதை அவர்கள் பார்ப்பார்கள். அதற்கான உத்தரவாதங்களும் வழிமுறைகளும் இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய பயணம் அமையும். ஆனால் அது சவால் மிக்கதாகவே இருப்பதாக கூறுகின்றார். முப்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றவர்கள் அந்த நாட்டில் ஏராளம் பொருட்களை வாங்கியிருக்கின்றார்கள். சாதாரண ஒரு விமான பயணி போல திரும்புவதாக இருந்தால் இருபத்தி மூன்று கிலோ அளவிலான பொருளுடன் திரும்ப முடியாது. அவர்கள் பெருந்தொகையான பொருட்களுடன், அதாவது கொண்டெய்னர்களில் பொருட்களுடன் திரும்ப வேண்டும். அவற்றிற்கு வரி கட்டாமல் உள்ளே கொண்டு செல்ல வேண்டும். அதைவிட பெரும் பிரச்சனை, அவர்கள் இந்தியாவில் நீண்ட காலம் இருந்ததனால் எக்ஸிட் பெர்மிட்டை எடுத்து வர வேண்டும். அது சாதாரணமான விடயம் அல்ல. மலையை கெல்லி எலியை பிடிக்கின்ற வேலை போல கடினமானதாகும் என்றும் அந்த ஆக்கம் கூறுகின்றது.
மேலும் இலங்கையில் இன்னொரு விடயமும் இருக்கின்றது. முன்னாள் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச வெளிநாடுகளில் இருந்து படிக்கப்பட்டு வருகின்ற பட்ட படிப்புகள் இலங்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். இந்த தீர்மானம் இன்னமும் அமுலில் தான் இருக்கின்றது என்று கூறும் அவர், இந்தியாவில் படித்த பட்டங்களை வைத்து இங்கு வேலை செய்ய முடியாது இருக்குமாக இருந்தால் அவர்கள் எதற்காக திரும்ப வேண்டும் என்ற கேள்விக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்க முடியாது இருக்கும். மேலும் அவர்கள் திரும்பி வருகின்ற பொழுது அதற்கான உத்தரவாதம், சரியான திட்டமிடல், செயற்பாடுகள் இல்லாவிட்டால் வருவதற்கு அவர்கள் யோசிப்பார்கள் என்கின்றார். இன்றுள்ள நிலையில் தமிழகத்தில் இருக்கும் மக்களிடையே மூன்று விதமான நிலைப்பாடு இருக்கின்றது. ஒன்று, இந்திய குடியுரிமையை பெற்றுவிட வேண்டும். அப்படி பெறுவது மிகவும் கடினம். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அமித்ஷாவினால் கொண்டு வரப்பட்ட புதிய குடியுரிமை சட்டத்தில் இலங்கை தமிழர்களுக்கான குடியுரிமை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதும் அது தொடர்பான விமர்சனங்கள் வந்ததும் பழைய கதையாகும். இரண்டாவதாக, இங்கு வர விரும்புவோருக்கு ஏற்ற வாக்குறுதிகள் சரியான முறையில் கடைபிடித்து நிறைவேற்றப்படுமா என்பது கேள்வி. உதாரணமாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தின்படி மலையகத்தில் இருந்து குடியுரிமை இல்லாத மலையக Tamil மக்கள் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டு அல்லது இந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட பொழுது இலங்கை அரசாங்கத்திற்கும் ஸ்ரீமாவோ லால் பகதூர் சாஸ்திரி ஒப்பந்தம் என்று எழுதப்பட்டாலும் தமிழகத்தில் அவர்களுடைய வாழ்க்கை சீரான முறையில் அமையவில்லை என்பதும் அது வெற்றிகரமான ஒரு நடவடிக்கையாக இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே அனுபவங்களை ஆதாரமாக வைத்து இலங்கைக்கு திரும்பினால் அதுதான் நடக்குமா என்று சிந்திப்பதற்கு ஏற்கனவே ஒரு முன் உதாரணம் இருப்பதையும் காட்டியிருக்க வேண்டும். அந்த கட்டுரையில் அது இடம்பெறவில்லை. மூன்றாவது குழுவினர் இரண்டிற்கும் இடையில் என்ன செய்வதென்று தெரியாது திரிசங்கு சொர்க்க நிலை போல இருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார். எனவே அவர்களை வரவேற்க வேண்டுமாக இருந்தால் சரியான நேர்த்தியான ஒரு திட்டம் இருத்தல் வேண்டும். இரண்டாவது, காணி வேலை வாய்ப்பிற்கான உறுதி இருத்தல் வேண்டும். மூன்றாவது, கல்வி தர உறுதிப்பாடு இருத்தல் வேண்டும். இவைகள் எல்லாம் பேசி முடிக்கப்படாமல் அங்கு வந்த பின்னர் வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்கின்ற பொழுது அது மிக கடினமானதாக அமையும். அதாவது முப்பது ஆண்டுகளாக மீட்டப்படாத ஒரு தாயக வீணையை வந்தவுடன் மீட்டி இசை எழுப்பிவிட முடியாது, அதன் நரம்புகள் அறுந்து போய்விடும் என்ற உதாரணம் இந்த பேட்டிக்குள் பொருந்துவதாக இருக்கின்றது. மேலும் இந்த மக்கள் விடயத்தில் இலங்கை இந்திய அரசுகளிடையே ஒரு நேர்த்தியான திட்டம் இல்லை என்று அவர் கூறுகின்றார். உதாரணமாக அமெரிக்க நிறுவனம் ஒன்று நிலம் ஒன்றை எடுத்து அந்த இடத்தில் மாதிரி கிராமத்தை அமைத்து இவர்களை குடியமர வைக்கலாம் என்றால் அதற்கு அருகில் இருக்கின்ற கிராமம் எதிர்ப்பு தரும் என்பதனால் அது நிறுத்தப்பட்டது. உதாரணமாக இலங்கையிலிருந்து சென்ற அகதிகளுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஏழைகளை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்களாக இருந்தால் இலங்கை அகதிகளுக்கு இப்படியான வாழ்க்கையை கொடுத்து தமிழக மக்களை ஏழ்மையில் வைத்திருக்கின்றது இந்த அரசு என்று மாநில அரசிற்கு எதிரான குற்றச்சாட்டு வரும். அது தேர்தலை பாதிக்கும். எனவேதான் அரசியலில் ஒரு கிராமத்தை உருவாக்குகின்ற பொழுது அயல் கிராமத்தை விட அது வசதி கூடியதாக இருந்தால் பழைய கிராமவாசிகளினுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்பதனால் அது நிறுத்தப்பட்டது என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பிறகு பதினோராயிரத்திலிருந்து பதிமூவாயிரம் பேர் திரும்பி இருக்கின்றார்கள். இவர்கள் பெரும் சவாலை சந்தித்திருக்கின்றார்கள். பலர் வேலை வாய்ப்பு கிடைத்ததனால் ஓரளவு தப்பி பிழைத்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் இன்றிருக்கும் இலங்கை மக்களுடன் வாழ்ந்து கரைந்து போயும் இருக்கின்றார்கள் கஷ்டங்களுக்கு இடையே. இதில் இருக்கின்ற பிரதானமான பிரச்சனை, இப்பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற அகதி முகாம்களில் சென்று பார்த்தால் அங்கிருக்கும் இலங்கை தமிழர்கள் இலங்கையில் பேசப்படுகின்ற யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு தமிழை பேசவில்லை. அவர்கள் தமிழக தமிழை தமிழக மக்களை விட சிறப்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது இவர்கள் தமிழகமா என்று கேட்கின்ற ஒரு மொழி பிரச்சனை இருப்பதை சுட்டிக்காட்டவில்லை. இதற்கான தீர்வை அவர் தருகின்ற பொழுது இலங்கை அரசு, புதுடெல்லி அரசு, அதுபோல தமிழக அரசு இணைந்த ஒரு திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையுடன் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அப்படி உருவாக்கினால்தான் இதில் ஒரு உறுதிப்பாடு இருக்கும். இப்பொழுது இலங்கை அகதிகளுக்கு நடுவண் அரசும் மாநில அரசும் பெருந்தொகை பணத்தை செலவிடுகின்றன. எனவே ஐந்தாண்டு கால திட்டம் ஒன்றை உருவாக்கி மாநில மத்திய அரசுகள் செலவிடும் பணத்தை இலங்கை அரசுக்கு வழங்கி இந்த மறுவாழ்வு திட்டத்தை சீராக கொண்டு செல்வோமாக இருந்தால் ஐந்து வருடங்களின் பின்னர் அவர்கள் சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கிவிடலாம் என்று தங்களுடைய ஆலோசனையை கூறி தமது ஈழ ஏதிலிகள் அமைப்பு அறிக்கை ஒன்றை வழங்கியிருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். இப்படியான ஒரு நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் உலகளாவிய ரீதியில் விரிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. சிரியா நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற ஆட்சி மாற்றம் காரணமாக துருக்கியில் இருக்கின்ற மூன்று மில்லியன் சிரிய அகதிகளை திருப்ப வேண்டி இருக்கின்றது. இதற்கு என்ன நடவடிக்கையை துருக்கியும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனமும் எடுக்கின்றது என்பதை கூர்ந்து அவதானிக்க வேண்டும். அதுபோல லெபனான், ஜோர்டானில் இருப்பவர்கள் திரும்புகின்றார்கள், அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் என்ன என்பதை அவதானித்து அதற்கு ஏற்ப செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனினும் தாய்நாட்டை விட்டு திரும்பியவர்கள் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்புகின்ற பொழுது வேர்களை இழந்து சென்றவர்கள், வேறு இடங்களில் வேர்களை ஊன்றியவர்கள் அந்த வேர்களை அறுத்து கொண்டு இங்கு வந்து தங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் நிலைநாட்டுகின்ற பொழுது அந்த வேர்களினுடைய வலிகளை இங்கிருப்பவர்களால் புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். எனவே இதை புரிந்த ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். தமிழகத்தில் இருப்பவர்கள் திரும்பி வருவது மட்டுமல்ல, இன்று புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற இலங்கை தமிழர்களும் இலங்கை நோக்கி இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வாய்ப்புகள் எந்த அளவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது உடனடியாக கூற முடியாது. ஏனென்றால் அரசாங்கம் இப்பொழுதுதான் படிப்படியாக தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. உதாரணமாக இலங்கையினுடைய கடவுச்சீட்டு காரியாலயம் செல்வோமாக இருந்தால் அங்கு இலங்கை தமிழராக இருந்தால் ரெசிடென்ஷியல் பெர்மிட் என்கின்ற விசாவை எடுக்கின்ற பொழுது தனியாக ஒரு கடிதத்தை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இது பிரிட்டன்காரருக்கோ ஜெர்மன்காரருக்கோ இல்லை. எனவே இத்தகைய ஒரு நிலைப்பாடானது மெல்ல மெல்ல மாறி வருகின்றது. அரசியல் அமைப்பை மாற்றுவதன் மூலமாக இதை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்தியாவிலிருந்தும் ஐரோப்பாவிலிருந்தும் கனடா, ஆஸ்திரேலியாவில் இருந்தும் மக்கள் திரும்புவதற்கான நடைமுறைகள் பொதுவாக எல்லா இடங்களிலும் சம அளவிலானதாகவே இருக்கும். அதற்கு இலங்கை அரசு தனியான காத்திரமான நேர்த்தியான, ஏனென்றால் இவர்கள் ஐரோப்பிய வாழ்க்கையிலும் மற்ற நாட்டு வாழ்க்கையிலும் கூர்ப்படைந்து விட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை முறையையும் ஒழுங்கையும் அவர்களுடைய விடயங்களை கையாள்வதற்கான காரியாலயங்கள் அவர்களுக்காக தனியான முறையில் அமைக்கப்பட்டு அவர்களுடைய நாடுகளில் இருப்பதை போல கையாளப்பட வேண்டும். உதாரணமாக புலம்பெயர் தமிழ் மக்கள் இலங்கை வருகின்ற பொழுது அவர்களுடைய கடவுச்சீட்டு, விசா போன்றவற்றை வெளிநாட்டவர்களுக்கான சரியான பயிற்சி பெற்றவர்களை வைத்து அதை கையாள வேண்டும். இப்படி பல விவகாரங்கள் இருக்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி ஓர் ஐந்தாண்டு காலத்தில் இதை செய்வது என்பது சாதாரணமான கடமையாக அமையுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் இன்றைய சர்வதேச விவகாரங்களை கையாளுகின்ற அவர் இது போன்ற விவகாரங்களையும் கையாளுகின்ற பொழுது பெரும் நிதி தேவைப்படும். அதை உலகம் வழங்குமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சந்திரகாசன் இளங்கோவன் அவர்கள் இந்த விவகாரத்தில் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் ஆழ்ந்து சிந்திக்கப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. இன்றைய வீரகேசரி வார வெளியீட்டில் இந்த பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய சாராம்சங்களையும் சர்வதேச விவகாரங்களில் வெளியாகிய ஏனைய ஐரோப்பிய ஊடகங்களுடைய செய்திகளையும் ஒன்றாக இணைத்து இந்த ஆக்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.